ஏடி ஏடி ஐசு, என்னாச்சு அஞ்சு, ஏன் சத்தம் போடுதா? பாருங்க இவள கையில மெகந்தி கோன வச்சு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏடி நான் ஒண்ணும் வேஸ்ட் பண்ணல, கையில போடலாமேன்னு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, கையில போடலாம்னு எடுத்து வச்சிருப்பா. அது உனக்கு இல்ல எனக்கு.
யாமிட்டி பெரிய கோணா தானே இருக்கு, நீ ரெண்டு கையில தானே போடுவா, நானும் என் கையில ஒரு கையில போட்டுக்கிடுதம் டி.
இங்க பாருடி, மரியாதை அந்த கோனை என்கிட்ட தந்துரு பத்துக்க. உனக்கும் அம்மா கோன் வாங்கி தந்தாள்ல, அதை நீ வைக்க வேண்டியதுதானே?
ஏட்டி எனக்கு வாங்கி தந்த கோணு தான் காஞ்சி போச்சுலாட்டி, நான் கொஞ்சம் போல வச்சுக்கிடுதேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது, எங்களை கோனை என்கிட்ட தந்தே ஆகணும், மரியாதையை தந்துரு பத்துக்க.
திமிரு பிடிச்சவ நீ எல்லாம் ஒரு அக்கா வாட்டி கோனுக்கு போய் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. கோன்ல உள்ள மருதாணி எல்லாத்தையும் தண்ணியை ஊத்தி கலக்கி குடிக்க வாட்டி போற.
நான் குடிக்கேன், இல்லனா கையில மருதாணியே போடுவேன். உனக்கு என்ன டீ, கோனை கொண்டாட்டி.
சை, நீ எல்லாம் எனக்கு அக்கான்னு வந்து வாச்சிருக்க பாரு.
அதே தம்பி நானும் உனக்கு சொல்லுதேன். சை, நீயும் எனக்கு தங்கச்சியா வந்து வாச்சிருக்க பாரு. அம்மா என்ன நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே, ஏன் இப்படி சண்டை போடுவீங்க? ஏக்கா அவக்குள்ள பொருள் ஒண்ணையுமே எனக்கு தர மாட்டாக்கா, ஆனா எனக்கு வாங்கி வச்ச பொருளை மட்டும் அவ எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணுவா. இப்ப கூட பாருங்க, எங்க அம்மா போன வாரமே ஆளுக்கு ஒரு கோடு ரெண்டெண்ணா வாங்கி கொடுத்தாங்கக்கா. அவ அவக்குள்ள கோன்ல பாதியை வச்சுக்கிட்டு பாதி அப்படியே மூடாம அப்படியே வச்சுட்டா. அது காத்து குடிச்சு போய் காஞ்சி போயிட்டுக்கா. இப்ப எங்களை கோன் எடுத்து அவ கையில வச்சிருக்காக்கா. சரி சரி, சண்டை போடாதீங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. கொண்டாட்டி என் கோனை.
போ இந்தா பெரிய மருதாணி கோணு இவகிட்ட மட்டும்தான் இருக்கு.
ஆமாடி, என்கிட்ட மட்டும்தான் இருக்கு, உங்களை கோன் தான் காஞ்சி போச்சுல.
பேசாம இருந்துருப்பதுக்க, இனி ஏதாவது என்கிட்ட வந்து கேப்பேலாட்டி அப்ப இருக்கு உனக்கு.
இவ்வளவு நேரமா சண்டை போட்டாச்சு இவ கூட. இனிமேல் இவகிட்ட போய் கொஞ்சம் மருதாணி வச்சு விடுட்டின்னு சொன்னா தலைகீழ நிப்பாள. என்ன செய்ய, எனக்கும் கோன் வைக்கவே தெரியாது.
முழிட்டி நல்ல திரு திருன்னு முழி, கோன் வைக்க தெரியாதுல்ல, என்கிட்ட தான் எப்படியும் கெஞ்சி கேட்க போற, அப்ப இருக்குட்டி உனக்கு.
என்ன அஞ்சு, என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்க? ஏக்கா நாளைக்கு எங்க காலேஜ்ல ஃபேர்வெல் டேக்கா, அதான் அழகா கையில மெகந்தி போட்டுட்டு போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு என்ன அஞ்சு, கையில மெகந்தி போட்டுக்க வேண்டியதுதானே?
கேட்கறதுக்கு பதில சொல்லிட்டி என் அக்கா.
ஏக்கா அது வந்து எனக்கு மெகந்தியே போட தெரியாதுக்கா.
ஏக்கா இவளுக்கெல்லாம் குட்டி குட்டி கோலம் கூட போட தெரியாதுக்கா, இவளுக்கு மெகந்தியும் போட தெரியாது.
பேசாம இருட்டி, உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நடிச்சுக்கிட்டு இருக்காத.
ஆமா எனக்கு தான் தெரியும், கோலம் போடவும் தெரியும், கையில மெகந்தி வைக்கவும் தெரியும்.
ஏக்கா எனக்கு கோன் வச்சு ஒரு சின்ன பூ கூட போட தெரியாதுக்கா. இல்லைன்னா நம்ம மருதண்ட ரவுண்ட் ரவுண்டா வைப்போம்ல, அது மாதிரி கூட எனக்கு சரியா வைக்க தெரியாதுக்கா.
ஆமாக்கா, மருதாணி அரைச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கிடுங்க, அவ கையில அப்படியே சாணி தட்டின மாதிரி வைப்பாக்கா. என்னடி முழிக்க, உண்மையை தானே சொன்னேன்.
உன்கிட்ட யாரும் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க சொல்லல, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க. ஏக்கா அவளுக்கு கொஞ்சம் கோன் வைக்க தெரியுமா, அந்த திமிர்லேக்கும் பேசுதா.
ஏடி அக்கா திமிர்ல பேசலனா, உண்மையை தானே சொன்னேன்.
உன்கிட்ட யாரும் இப்ப எதுவும் கேட்கல, பேசாம அமைதியே இரு. என்ன அஞ்சு ஐசு ரெண்டு பேரும் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பேளா?
ஏக்கா சண்டை வர்றதே இவளாலதான்க்கா. நான் ஏதாவது ஒரு உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கிடுங்க, அந்த ஆள் அவளுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துரும்.
ஏன் அந்த அக்கா கிட்ட என்ன பத்தியே சொல்லிட்டு இருக்க? நீ கோவப்படவே மாட்டியோ? ஐயோ, தெரியாம கேட்டுட்டோமே. அஞ்சு, எனக்கும் கோன் வைக்க தெரியும், உனக்கு வச்சு விடட்டுமா? ஏக்கா, உங்களுக்கு கோன் வைக்க தெரியுமா? ஆமா அஞ்சு, எனக்கு கோன் வைக்க தெரியும். எங்க வீட்டு பக்கத்துல உள்ள சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் நான் தான் வச்சு விடுவேன் பாத்துக்க. ஐயா சூப்பர்க்கா. அப்ப இவகிட்ட போய் நான் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, நீங்களே எனக்கு வச்சு விடுங்கக்கா. ஆ சரி அஞ்சு. பாத்தியாட்டி, கடவுள் இருக்கான் குமாரு.
இருந்துட்டு போட்டு, நான் இல்லைன்னு சொல்லலையே.
ஐயோ தங்கச்சி, எனக்கு கோன் வச்சு விடுமான்னு உன்கிட்ட வந்து கெஞ்சுவேன்னு நினைச்சியோ? பாத்தியா, மலரக்காவுக்கு சூப்பரா கோன் வைக்க தெரியுமா?
ஐயோ ஐயோ.
அக்கா. ஆமா மக்களே, அக்காவுக்கு தான் மலரக்கா கோன் வைக்க போறாங்க.
அகிலே, அக்கா கிட்ட வா மக்களே. மலரக்கா, அகில என்கிட்ட கொடுங்க, நீங்க அஞ்சுவுக்கு மருதாணி வச்சு விடுங்க.
ஐசு அக்கா கிட்ட போங்க மக்களே. அக்கா அக்கா.
Very good.
மலரக்கா, நீங்க ஆபீஸ்க்கு லீவ் தானே போட்டிருக்கீங்க? ஆமா அஞ்சு, ஒரு 10 டேஸ் லீவ் போட்டிருக்கேன். ஏக்கா, அப்ப நீங்க வீட்ல சும்மா தானே இருப்பீங்க? அப்ப நாளைக்கு என் கூட காலேஜுக்கு வரீங்களாக்கா? காலேஜுக்கா? எதுக்கு அஞ்சு? ஏக்கா, நாளைக்கு எங்க காலேஜ்ல ஃபேர்வெல் டேக்கா. ஐசை தான் கூட்டிட்டு போலாம்னு இருந்தேன். ஆனா அவளுக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதனால அவளால வர முடியாது. எங்க அம்மாவை கூப்பிட்டா எனக்கு சாப்பாடு செய்யற வேலை இருக்கு, பாத்திரம் கழுவுற வேலை இருக்கு, துணி துவைக்க வேலை இருக்கு, வீட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காவோ. எங்க அப்பாவை கூப்பிட்டா எங்க அப்பா எனக்கு ஆபீஸ்ல லீவே தரல, எனக்கு ஆபீஸ்க்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காவோக்கா. அதனால நீங்களாவது என் கூட வாங்கக்கா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வராங்கக்கா. நீங்க என் கூட வாங்கக்கா ப்ளீஸ்க்கா. அது வந்து அஞ்சு. ஏக்கா ப்ளீஸ்க்கா, எனக்காக வாங்கக்கா. மதியானம் 1 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்.
ஏடி, அப்ப சிக்கன் பிரியாணிலாம் உண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மத்தியானம் 1 மணிக்கே வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா இப்போ.
இது சாப்பிட்டுக்கிட்டு வந்து மத்தியானம் 1 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன், சாப்பிடாம வாங்கிறது கிளம்பிடுவாளாக்கும்.
எடி பேசாம இருந்துரு. ஏக்கா வருவீங்கல்லக்கா? சரி அஞ்சு, நானும் வாரேன். எனக்கும் வீட்டுல இருந்திருந்து போர் அடிக்கி. மத்தியானத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம்ல? ஆமாக்கா, காலேஜ்லயே சாப்பாடு முடிச்சு 1 மணி 2 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம். சரி அஞ்சு, அப்ப நானும் வாரேன். சரிக்கா, நம்ம நாளைக்கு காலையில 10 மணிக்கு நம்ம வீட்டுல இருந்து கிளம்பினா போதும். சரியாக்கா? ஆ சரி அஞ்சு. ஏக்கா, நீங்க உங்க வீட்லயே ரெடியா இருங்க, நான் ரெடியாகி உங்களை வந்து கூட்டிட்டு போறேன். என்னக்கா?
என்னவோ அந்த அக்கா வீடு இங்க இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க மாதிரியும், நீங்க ரெடியாகி வீட்லயே இருங்கக்கா, நான் உங்களை வந்து கூட்டிட்டு போறேன்லாம் சொல்லுதா. எங்க வீட்டு பக்கத்துல தான் அந்த அக்கா வீடே இருக்கு. நம்ம வாசல்ல நின்று அந்த அக்காவை கூப்பிட்டாலே அவங்களுக்கு கேட்கும்.
ஆ சரி அஞ்சு. ஏக்கா சூப்பரா மருதாணி போட்டு விடுங்கக்கா, நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் காட்டணும். ஆ சரி அஞ்சு.
வாவ், சூப்பரா இருக்க மருதாணி.
அஞ்சு, இந்த அளவு மருதாணி போட்டது போதுமா? போதும்க்கா. ஏக்கா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குக்கா.
ஏக்கா உண்மையிலேயே சூப்பரா மருதாணி போட்டிருக்கீங்கக்கா. டிசைன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குக்கா.
Thanks ice.
ஏக்கா நாளைக்கு எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிரும். நாளைக்கு சாயங்காலம் எனக்கு இதை விட சூப்பரா மருதாணி போட்டு விடுவீங்களாக்கா?
ஆ சரி ஐசு, உனக்கு நாளைக்கு சாயங்காலம் வந்து சூப்பரா போட்டு விடுது. என்ன ஏக்கா, உண்மையிலேயே நீங்க போட்ட மருதாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. நல்ல வேளை ஐசு போடல, அவ மட்டும் என் கையில மருதாணி போட்டிருந்தா கோழி கீச்சி வச்ச மாதிரி கீச்சி வச்சிருப்பா.
திமிரு பிடிச்சவா, எவ்வளவு திமிரா பேசுதான்னு பாரு.
ஐசு, எதுக்குமா கோவப்படியா? உண்மையதானே சொன்னேன்.
ஆமா, அப்படியே உண்மையை பேசிட்டா. எடி, எனக்கு எப்படி கோன் போட தெரியுமோ அந்த அளவுக்கு கூட உனக்கு தெரியாது டி. வந்துட்டா என்ன குறை சொல்லதுக்கு. மலரக்கா இன்னும் ஒரு வாரம் அவங்க ஆச்சி வீட்டுல இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னா என்கிட்ட தானே மெஹந்தி போடுறதுக்கு வருவா. அப்ப இருக்குடி உனக்கு.
அத அப்ப பாத்துக்கலாம். அக்கா அக்கா.
என்ன மக்களே கையெல்லாம் காட்டுதா? ஓஹோ, பிள்ளைக்கும் கையில மருதாணி போடணுமா? ஏக்கா பாத்தீங்களாக்கா அகில, அவன் கையிலயும் மருதாணி போடணுமா? கையை எப்படி நீட்டி காட்டுதான்னு பாருங்களா.
செல்லக்குட்டி கையிலயும் மருதாணி போடணுமா? அம்மா அம்மா. ஓஹோ, செல்லக்குட்டியோட அம்மாவுக்கு கையில மருதாணி வைக்கணுமா? ஏ அப்பா, எவ்வளவு சிரிப்பு.
எத்தே சின்ன பொண்ணத்தே.
அம்மா அம்மா. ஏதே உங்க பையன் சரியான ஆளுதான்.
யாமக்கா அமைதியா தானே இருப்பான், சேட்டை ஏதாவது பண்ணுனானோ?
ஏக்கா, நான் அஞ்சுக்கு மருதாணி வச்சு விட்டுட்டு இருந்தோம்ல, அத பார்த்துட்டு உங்க பையன் எங்க அம்மாவுக்கும் மருதாணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கக்கா.
என் பையனை அப்படி சொன்னா?
ஆமாடி, அங்க பாருங்களேன், அவன் கையை நீட்டிக்கிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
செல்லக்குட்டி, அம்மாவுக்கும் மருதாணி வைக்கணுமா?
அம்மா அம்மா.
எத்தே பாத்தேலாத்தே உங்க பையனை?
அப்பாவுக்கு மவன் தப்பாம பிறந்திருக்கான். எங்க வீட்டுக்காரர் தான் எங்க மாமியாரை பார்த்து எந்த நேரமும் எம்மா எம்மா எம்மான்ட்டே கிடப்பாரு. அதே மாதிரிதான் என் மவனும். மக்களே வாரியம்மா வீட்டுக்கு போவோம்.
அம்மா அம்மா. ஏக்கா இருக்கட்டும்க்கா, அவன் பாட்டுக்கு தானே இருக்கான்.
இல்ல மலரு, அவன் இவ்வளவு நேரமா அங்க அமைதியா இருந்ததே பெரிய விஷயம். மத்தியானம் 2 மணிக்கிட்ட ஆக போகுதுல்ல, அவனுக்கு நீ சாப்பாடை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் தூங்க வைக்கணும் பாத்துக்க.
சரிக்கா, அப்ப தூக்கிட்டு போங்க.
வா மக்களே, நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அப்புறமா சாயங்காலம் அந்த அக்காவை பார்க்க வரலாம், சரியா?
எத்தே உங்களுக்கு மருதாணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் தே.
மருதாணி வச்சாலா இப்ப சரியா வராது மக்களே. வா நம்ம வீட்டுக்கு போவோம், அப்புறமா ஒரு நாள் மருதாணி வைக்கலாம் என்ன?
அகிலே டாடா டாடா.
எவ்வளவு அழகா டாட்டா சொல்லிட்டு போறான்.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புதேன்.
இரன் chinna ponnu, எங்க வீட்ல மீன் கறி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போயேன்.
ஏக்கா எங்க வீட்லயும் மீன் குழம்பு தான். எங்க வீட்டுக்காரர் வேற இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்த உடனே நம்மளையா தேடுதாரு. ஏன் அகிலு அகிலுன்னு மவனத்தானே தேடிட்டு கிடக்காரு.
ஆமா, பிள்ளை பிள்ளைய தானே தேடுவாரு.
ஆமாக்கா, வந்த உடனே இவனை தான் தேடிக்கிட்டு இருக்காரு. அவர் சாப்பிடும் போதும் பக்கத்துல இருந்து மீனை பிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாருக்கா, இவனும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான் பாத்துருங்க.
சாப்பிடட்டும் chinna ponnu, வளரக்கூடிய பிள்ளை தானே.
அதுக்கு இல்லக்கா, நாம இவனுக்கு ஒரு கிண்ணத்துல சோறையும் குழம்பையும் மீனையும் வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைய வேண்டியதா இருக்கு சாப்பாடு ஊட்டதுக்கு. ஆனா அவங்க அப்பா மட்டும் சாப்பிட்டாருன்னா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அணக்கமே காட்டாம சாப்பிடுவாங்கக்கா. அதுக்கு அவர் என்னபடி ஏசுவார் பாத்துருங்க. பாத்தியாட்டி பிள்ளை எப்படி அழகா உட்காந்து சாப்பிடுதாம்னு, நீ தான் அவனை சும்மா குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கா, சாப்பிட மாட்டேக்கான் சாப்பிட மாட்டேக்கான்னு. உனக்கு வீடு வீடா போய் கதை பேசணும், அதுக்காக பிள்ளையும் தூக்கிக்கிட்டு சாப்பாடையும் தூக்கிக்கிட்டு வீடு வீடா போயிட்டு இருக்கேன்னு சொல்லுதா இருக்கா.
என்ன செய்ய மக்களே, அம்மைய கஷ்டப்படுத்தாம சீக்கிரமா சாப்பிடணும். என்ன சிரிக்காம பாரா, சிரிப்பே என்ன அளவோல இருக்கு. chinna ponnu, தயவு செஞ்சு உன் மவனுக்கு இன்னைக்கு திஷ்டி சுத்தி போட்டுரு, எங்கன்னே பட்டிருக்கும்.
திஷ்டி எல்லாம் சுத்தி போட்டுற வேண்டியதான். சரிக்கா, அது இருக்கட்டும். முதல்ல நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போன் பண்ணி கேளுங்களாங்க்கா.
என்ன விஷயம் ஏது விஷயம், நாங்க இன்னும் 2 நாள்ல மாப்பிள்ளை வீட்டு பார்க்க வரோம்னு சொல்லுங்களாங்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதான் நினைச்சேன் பாத்துக்க. ஒரு நிமிஷம் இரு, இப்பவுமே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். ஹலோ, ஆ அண்ணாச்சியா? ஓஹோ, தரகர் அண்ணாச்சியா? சின்ன பொண்ணு, அன்னைக்கு கொடுத்துட்டு போன ஃபோன் நம்பர் தரகர் அண்ணாச்சியோட ஃபோன் நம்பரு, சம்மந்தி அம்மாவோடது இல்லையா?
சரிக்கா பரவாயில்ல, அப்ப அந்த அண்ணாச்சிக்கிட்டே விவரத்தை கேளுங்க.
அண்ணாச்சி, என் மகளை பொண்ணு பார்த்துட்டு போனாவல்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு நாங்க நாளைக்கு போகலாம்னு இருக்கோம் பார்த்துடுங்க. ஆமா ஆமா அண்ணாச்சி, நாளைக்கு போகலாம்னு இருக்கோம். ஆமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்டாமா, மாப்பிள்ளை வீடு எங்க இருக்கு ஏது இருக்குன்னு விசாரிக்காண்டாமா. ஆ அப்படியா? ஆ ஆ சரிங்க அண்ணாச்சி. ஆ ஆ சரி சரி. ஆ
என்னக்கா என்னாச்சு, என்ன சொன்னாரு?
சின்ன பொண்ணு, தரகர் அண்ணாச்சி சொல்லுதாரு, நீங்க நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனீங்கன்னா அங்க யாருமே இருக்க மாட்டாவோன்னு சொல்லுதாரு பாத்துக்க.
ஏன்க்கா ஊருக்கு எங்கேயாவது போறாவளோ?
இல்ல சின்ன பொண்ணு, நாளைக்கு எல்லாரும் திருநெல்வேலிக்கு பட்டு எடுக்க போறாங்களாம்.
என்னது பட்டு எடுக்க போறாவளா? என்னக்கா சொல்லுதிய?
நம்ம தான் அடுத்த வாரம் ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடலாம்னு சொன்னோம் பத்தியா, அதுக்கு தான் பட்டு எடுக்க போறாவளோ.
அது எப்படிக்கா நிச்சயம்ல பட்டு எடுக்க போறாவன்னா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாவளா?
ஆமா, அது நிச்சயதார்த்த பட்டு எடுக்க போகும்போது நம்ம கிட்ட சொல்லணும் தான். ஒருவேளை சும்மா அவங்களுக்கு ஏதாவது தேவையான பட்டெல்லாம் எடுக்க போறாவளோ என்னவோ.
என்னக்கா ஒன்னும் புரிய மாட்டேக்கு, ஒரே குழப்பமா இருக்கு. சரி அப்ப நாளைக்கு தானே பட்டு எடுக்க போறாவ, நம்ம நாளை கழிச்சு போவோம்.
அதுவும் சரிதான். நல்ல வேளை தரகர் அண்ணாச்சிக்கிட்ட இப்பவுமே கேட்டேன். இல்லைன்னு வச்சுக்க நம்ம நாளைக்கு போய் அவங்க வீட்டு வாசல்ல போய் பார்த்துக்கிட்டு வீட்டுல யாரும் இல்லையான்னு திரும்பி தான் வந்திருக்கணும். அப்ப சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி நம்ம நாளை கழிச்சே மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோம் என்ன?
ஆ சரிக்கா சரிக்கா, அப்ப நானும் கிளம்புதேன், எங்க வீட்டுக்காரரும் சாப்பிட வந்திருப்பாரு.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா. சரி அப்ப அரிசி உளுந்தே ஊற வைப்போம், மாவு அரைக்கலாம்ல. எடி எடி மருதாணியெல்லாம் போட்டுட்டேலா? அணக்கத்தையே காணல. ஒருவேளை ரெண்டு பேரும் தூங்கிட்டாவளா? எடி சாப்பாடு போட்டு வைக்க வாங்க.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் எதையாவது சாதிச்சு அவார்டு வாங்கி இவங்க முகத்துல கரிய பூசத்தான் போறேன். அப்ப தெரியும் இவங்களுக்கு இந்த நாலு முடிக்கு தான் யாருன்னு. பாத்தியாக்கா, நம்ம முகத்துல கரிய பூச போறாளாம்ல? ஆமா ஆமா, கரிய யாரு யார் முகத்துல பூசுதா ஒண்ணு பாப்போம். வந்துட்டா அப்படியே நாங்க பேசிக்கிட்டு இருக்கத ஒட்டு கேட்டுக்கிட்டு. இவளுக்கு சுவாலியே இதுதான்க்கா, யார் நின்னு பாடு பேசினாலும் ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்கா. ஆமா, அவளுக்கு வீட்ல வேற என்ன சுவாலி இருக்கு? வீட்ல வேலை இருந்தா வீட்ல கிடப்பா, வீட்ல வேலை இல்ல அதான் தெரு தெருவா அலைஞ்சு ஒவ்வொரு வீட்லயா என்னென்ன பாடு பேசாவோன்னு ஒட்டு கேட்டுட்டு போறா. இவளை எல்லாம் திருத்தவே முடியாது பாத்திமா. இவளை திருத்தி நமக்கு என்ன ஆக போகுது? அவ திருந்தினா அவ குடும்பத்துக்கு நல்லது, நமக்கு என்ன? அவ பேச்ச விடுங்கக்கா, நான் கேட்க வந்ததே மறந்து போயிருவோம் போல. என்ன பாத்திமா, நம்ம நின்ன பாடு கேட்டுருவோம்னு நம்மள விரட்டி விட்டுட்டு பாடு பேசுறாவல, என்னன்னு கேப்போம். ஏக்கா, உங்க மகன் வெளிநாட்டுல இருந்து வாராம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. ஓஹோ, கமலாக்காவுக்கு மகன் வெளிநாட்டுல இருந்து வாரானா? வரணும் வரணும்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாத்திமா. அவனுக்கு இப்ப 15 நாள் லீவு தான் கிடைச்சிருக்கான். கூட ஒரு 15 நாள் சேர்ந்தாப்புல லீவு கிடைச்சா ஒரு மாசம் போல நம்ம வீட்டுல வந்து இருப்போம்லாமான்னு சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க. அதுவும் சரிதானே, வெளிநாட்டுல இருந்து வரப்பட்ட பிள்ளை ஒரு மாசமாவது வீட்டுல இருக்காண்டமா.
வெளிநாட்டுல வேலை பார்க்காம தான் பேரு, அவனுக்கு சாப்பாடே சரியில்லையா. வேலைக்கும் போயிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடறதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா பாத்துக்க. அக்கா, அங்க ஆபீஸ் கேண்டீன்லயும் சாப்பாடுலாம் கொடுப்பாங்கல்லக்கா? அதெல்லாம் இருக்கான் பாத்திமா. அவன் நம்ம ஊர்ல இருக்கும்போதே கடை சாப்பாடு சாப்பிட மாட்டானே. கடையில போய் ஒரு நாள் 2 இட்லி தின்னுட்டு வந்தாலே அவனுக்கு வயித்து வலி வந்துருமே. அதுவும் சரிதான்க்கா. முன்னாடி காலத்துல எல்லாரும் நல்லா சத்தான உணவா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அப்படியா இருக்கு சாப்பாடெல்லாம்? மகன் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுதான், கடை சாப்பாடே சாப்பிட மாட்டான், அவனுக்கு வயித்தால போயிரும், அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காவல. அப்ப மவனை அங்க கூட்டிட்டு வந்து உள்ளூர்ல வேலைக்கு அனுப்ப வேண்டியதுதானே? என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புதாவோ? ஏக்கா, உங்க மகனுக்கு ஏதோ வேலையில ப்ரமோஷன் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேல. ப்ரமோஷன் என்ன ப்ரமோஷன்? என்ன ப்ரமோஷன் கிடைச்சாலும் சம்பளமா கூட போகுது. இப்ப கிடைக்கப்பட்ட சம்பளத்துல இருந்து கூட கொஞ்சம் போலதாம சேர்த்து தருவோம்னு சொல்லிட்டு இருந்தா மத்துக்க. உங்க மகனுக்கு வேற வயசாயிட்டே போகுதுலக்கா, சீக்கிரமா வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து செட்டில் ஆக சொல்லுங்க. ஒரு பொண்ணை கிட்ட பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே? அவனும் குடும்பமா இருக்காண்டமா. என்னமோ மவன் அங்க வாசியில போய் வேலை பார்த்த மாதிரியும் சம்பளமே குறைய கொடுத்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காவோ. சம்பளம் கை நிறைய கிடைக்காதனால தானே மவனை இன்னும் வெளிநாட்டுல விட்டு வச்சிருக்காவோ. சரியான ஆளுதான். ஆமா, உன் மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வாரான்னு சொல்லிட்டு இருந்தேல்ல. ஏக்கா, போன வருஷம் என் மாப்பிள்ளை இங்க 3 மாசம் வந்து இருந்தார்லக்கா லீவ் போட்டுட்டு. அதனால இந்த வருஷம் அவருக்கு அதிகமா லீவ் கிடைக்கலையா. இப்ப என் மவளுக்கு முழாண்டு பரிசு லீவ் விடுவோம்லக்கா. அப்ப அந்த லீவுக்கு நானும் என் மவளும் தான் வெளிநாட்டுக்கு போலாம்னு இருக்கேன் பாத்துடுங்க. அப்படியா பாத்திமா, பரவாயில்லையே. நீ உன் மவளும் வெளிநாட்டுக்கு போறீங்களா? ஆமாக்கா, அவரால இங்க வர முடியல, அதனால நாங்க ஒரு 2 மாசம் போல அங்க இருந்துட்டு வரலாம்னு போறோம்க்கா. அது சரிதான். அப்ப 2 மாசமா நல்லா வெளிநாடு போய் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதானே? ஆமாக்கா, என் மவளுக்கும் அதே சந்தோஷம் தான். வெளிநாட்டுக்கு போய் அப்பா கூட அங்க போய் சுத்தி பார்க்கணும் இங்க போய் சுத்தி பார்க்கணும்னு ஒவ்வொரு நாளா சொல்லிக்கிட்டே இருக்கா பாத்துடுங்க. பாரு, பாத்திமாவும் அவன் மவளும் வெளிநாட்டுக்கு போறாங்களாமா. மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்காரு, அதனால இவளும் போறா. என் மாப்பிள்ளை இங்க இருந்து 10 கிலோமீட்டர் கூட தாண்டி போயிருக்க மாட்டாரு. இந்த முக்காடு மோகனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் மவன் என்ன 2-3 நாள்ல வெளிநாட்டுல இருந்து வாரேன்னு சொல்லியிருக்கான் பாத்திமா. நம்ம பக்கத்து தெரு நடராஜன் இருக்காம்ல, அந்த அண்ணன் கிட்ட தான் காருக்கு சொல்லணும் பாத்துக்க. இங்க இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் நானும் என் மாப்பிள்ளையும் கார்ல போயிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் அதே கார்ல அவன் அங்க இருந்து கூட்டிட்டு வந்துடலாம்ல. ஏக்க நடராஜன் கிட்ட எதுக்குக்கா சொல்லுதிய? எங்க வீட்டுல காரு சும்மா தானே நிக்கி. சும்மா நிக்கா? அதுக்கு ஒரு டிரைவரை போட்டு எங்க வீட்டு காரை எடுத்துட்டு போங்கக்கா. அதுக்கு இல்ல பாத்திமா, எக்கா வாடகை ரூபா அப்படி இப்படின்னு எந்த ரூபாயும் ஒண்ணும் தராண்டாக்கா, அதுவே சும்மா தான் நிக்கி காரு, நீங்க எடுத்துட்டு போங்க. அப்படியே சொல்லுதே. ஆமாங்கம்லாக்கா, எடுத்துட்டு போங்க காரை. சரி பாத்திமா, அப்போ எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுதேன். அவரு ஃப்ரெண்டு ஒருத்தர் டிரைவரா இருக்காரு பாத்துக்க, அவரு வாராருன்னா அப்ப அவரையும் கூட்டிட்டு போயிடலாம்ல. சரிக்கா, அப்ப கேட்டு சொல்லுங்க, நான் வண்டி ஆள் விட்டு நல்லா தொடச்சு கிடச்சு வைக்கேன். ரொம்ப நன்றி பாத்திமா. எக்கா என்னக்கா நன்றின்னு சொல்லிட்டு இருக்கிய? நமக்குள்ள என்ன, சும்மா கிடக்கப்பட்ட காரை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவேன், இதுக்கு போய் நன்றி கின்றின்னு சொல்லிட்டு கிடக்கிய. சும்மா கிடக்கப்பட்ட காராம்ல, அப்ப சும்மா கிடக்கப்பட்ட காரை எடுத்து நான் ஆக்கர் கடையில போட்டு பேர்த்தம்பளம் வாங்கி தின்றுட்டா? சும்மா கார் விடுதேன் சும்மா கார் விடுதேன்னு மட்டும் சொல்லுவாவோ. அதுக்கப்புறம் கமலாக்கா மவன் வருவான்ல, அந்த 6 பெட்டியை தூக்கிட்டு வருவான், அதுல ஒரு பெட்டியை எங்க வீட்டுல வச்சுட்டு போன்னு சொல்லுவா இந்த பாத்திமா. சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன். கார் டிரைவருக்கு மட்டும் நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க என்ன. சரி பாத்திமா. தாயும் பிள்ளையுமா பழகிட்டு சும்மா நன்றி கின்றின்னு சொல்லிட்டு கிடக்காவோ. என்ன மட்டும் வாசியில சோறு வாங்கிட்டீங்க, வீடு வீடா வாசியில சோறு வாங்கிட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. இப்ப கமலாக்காவுக்கு மட்டும் வாசியில கார் கிடைக்க இப்ப மட்டும் சிரிப்பு வருதோ? சிரிப்பு சிரிப்பு அப்படியே 2 காது வரைக்கும் போகுதே.
அப்படியா? அட பாவமே, ஒரு மனுஷிக்கு கஷ்டம் வரல, இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வரணும். பாவம். என்ன பாட்டியே செய்ய, எல்லாருக்கும் அந்த அக்கா நல்லதா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காவோ, ஆனா அவங்களுக்கு தான் கஷ்டம் மேல கஷ்டமா வந்துட்டு இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல மக்கா, ஊரு கண்ணு பூரா அவ மேலதான் பட்டிருக்கும் பாத்துக்க. ஓஹோ, அப்படி சொல்லுதேல பாட்டி? ஆமா, ஊரு கண்ணு பூரா பட்டிருக்கும்ல, அதனாலதானே அவளுக்கு கஷ்டம் மேல கஷ்டமா வந்துகிட்டு இருக்கு. சாயங்காலம் போல அவ வீட்டு பக்கம் போனா அவகிட்ட நான் எடுத்து சொல்லுதேன், உனக்கும் உன் வீட்டுக்கும் சேர்த்து நல்லா சுத்தி போடு, ஊரு கண்ணே பட்டிருக்கும்னு நான் சொல்லுதேன். என்ன மக்கா? சரிங்க பாட்டியோ, மறக்காம சொல்லுங்க. என்ன இந்த மக்கா பாத்திரம், நேத்துக்கு புளி குழம்பு கொண்டு வந்தேல்ல, கிண்ணத்தை வச்சுக்கிடுங்க பாட்டியே, பரவாயில்ல. அட வேண்டாம் மக்கா, என் வீட்லயே நிறைய பாத்திரம் கிடக்கு பாத்துக்க. வயசான காலத்துல நிறைய பாத்திரத்தையும் போட்டு கழுவ முடியல பத்தியா, அதனால கொண்டுட்டு போ மக்கா. சரிங்க பாட்டியோ, அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன? சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. நீ கமலா வீட்டுக்கு போன பத்தியா, நானும் வீட்டுக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி அப்பா திரும்ப இந்த வழியா தானே வருவேன், அப்ப இந்த கிண்ணத்தை கொடுத்துடலாம்னு தான் மக்கா நானும் வாசல்ல இவ்வளவு நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரிங்க ஆச்சி, போயிட்டு வரேன். என்ன புளிக்குழம்பு நல்ல அளவோல இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கேன், நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம்ல. ஆள் ஆளுக்கு வீட்டு வாசல்ல நின்று நல்லா கதை விடுவாவோ, ஆனா நான் மட்டும் யார் வீட்லயாவது போய் கதை விடுறது போயிட்டா பாரா பாடு பேசுறதுக்கு அப்படி இப்படின்னு என்னை பத்தி குத்தம் குறையா சொல்லிக்கிட்டு இருப்பாவம்மா. ஆளாளுக்கு ஒரு நியாயமா? இந்த தெருல இருக்கப்பட்ட மத்த எல்லாருக்கும் ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? கடைசியில பார்த்தா எனக்கு தான் அநியாயம் நடக்கு. என்ன சொன்னாச்சி? அட வாக்கிதா வந்து உட்காரு. என்ன பாத்திமாக்கா ரொம்ப நேரம் நின்னு பாடு பேசிட்டு போன மாதிரி இருக்கு. அதுவா, அவ நேத்துக்கு புளி குழம்பு நிறைய வச்சுட்டே ஆச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வரவான்னு கேட்டா பத்துக்க. கொண்டுட்டு வரவான்னு கேட்கப்பட்ட பிள்ளைகள்ட்ட நான் வேண்டான்னு சொன்னா அவளுக்கு மனசுக்கு சங்கடமா இரும்பத்தியா, அதனால கொஞ்சம் போல கொண்டுட்டு வாமக்கான்னு சொன்னேன். அவ ஒரு பெரிய கிண்ணம் நிறைய கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டா பத்துக்க. புளி குழம்பு வேற ஒரு சம்படத்துல வலிச்சு வச்சுக்கிட்டு அவக்குள்ள கிண்ணத்தை கழுவி வச்சிருந்த பத்துக்க. இங்க கமலா வீட்டுக்கு பாடு பேச போனாலா நானும் வீட்டுக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டே இருந்தேன். சரி இந்த பக்கம் தானே வருவா, அவகிட்ட கிண்ணத்தை திருப்பி கொடுத்துருவேன் இப்படி வாசல்லே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். வந்தாலும் அவகிட்ட கொடுத்தேன், அதையும் வாங்கிட்டு அவ கிளம்பிட்டா. அது சரி, பாத்திமாக்கா தான் கிண்ணத்தை வச்சுக்கிடுங்க ஆச்சி வச்சுக்கிடுங்க ஆச்சின்னு சொல்லுதா வல்ல, வச்சுக்கிட வேண்டியதுதானே. கிண்ணம் நல்ல அளவோல இருந்ததுல. ஏ கூறு கட்டவள, கிண்ணம் அளவோல தான் இருக்கு, அதை வீட்டுல சும்மா வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அவகிட்ட கிண்ணத்தை திருப்பி கொடுத்து அனுப்பிட்டோம்னா நாளைக்கு அவ வீட்டுல குழம்பு கூட்டு பொரியல் நிறைய ஏதாவது வப்பா உள்ளட்டி, அப்ப அந்த கிண்ணத்துல வச்சு எனக்கும் கொண்டு வருவாள்ல. ஓஹோ, நீங்க அப்படி சொல்லுவீங்களா? ஆமா, பின்ன பொழைக்க தெரியாத மனுஷியா இருக்கியே. நான் ஒத்தக்கட்ட, எனக்குன்னு தனியா உட்காந்துக்கிட்டு குழம்பு கூட்டு செஞ்சுட்டு இருக்க முடியுமாட்டி? இப்படி யாராவது கொண்டு வந்து கொடுத்தாவன்னா அதை நான் 2-3 நாளைக்கு வச்சு தின்னுக்கிடுவோம்ல. சரிதான் போங்க. சரியாச்சி, அதெல்லாம் இருக்கட்டும். என்னத்துக்கு நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்க? இங்க வா, இல்ல படுப்பு நில உட்காரு, உட்கார்ந்து பேசுவோம். உனக்கு என்ன வீட்டுல வேலையா ஜோலியா? இந்த தெருவுல என்ன பத்தி எல்லாரும் குத்தம் குறையா சொல்லி தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் என் பேரு கெட்டு போயில கிடக்கு.
ச்சே, நான் உண்டு என் சாப்பாடு உண்டுன்னு என்ன இருக்க விட மாட்டேக்காவல. என்னடி அங்க மூஞ்சி திருப்பிக்கிட்டு நிக்க? இங்க வந்து படுப்பனையில உட்காரு. கீதா, இன்னைக்கு யார் வீட்ல என்ன குழம்பு என்ன கூட்டு கறி? யாசியோ, என்னடி கோவப்படுத? உனக்கு எல்லா விவரமும் தெரியுமே, லிஸ்ட் போட்டு வச்சிருப்பியா? அன்னன்னைக்கு யார் வீட்டுல என்ன குழம்பு கூட்டு கறி எல்லாம் வைப்பாவோன்னு பெரிய லிஸ்ட் போட்டே வச்சிருப்பியா? அதை தர கேட்டேன். இங்க பாருங்க பாட்டியோ, சும்மா என்ன வம்பு கிழத்துக்கிட்டு இருக்காதியா. ஏடி, உன்ன வம்பு கிழக்கலடி. நேத்துக்கு பாத்திமா கொண்டுட்டு வந்த புளிக்குழம்பு கொஞ்சம் இருக்குன்னு சொன்னோம்ல, அப்ப அது கூட ஏதாவது கூட்டா பொரியலா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதுக்குதான் யார் வீட்டுல என்ன கூட்டு பொரியல்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வீட்டுல போய் நம்ம கேட்டுக்கிடலாம்ல. அதுக்கு வந்து உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். யாச்சியோ, அந்த இன்ஃபர்மேஷனை கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுதே. ஆமா, பாத்திமாக்கா யார பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாவளாச்சி. யாருக்கோ ரொம்ப கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வருது, ரொம்ப பாவம் அப்படி இப்படின்னாவோ. அதுக்கு நீங்க கண் திருஷ்டி பட்டிருக்கோம், கண் திருஷ்டி கழிச்சு போடணும்னு சொல்லிட்டு இருந்தேல்லாச்சி. யாராச்சி அது? ஏன் அதுவா, அது நம்ம கமலாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னாச்சு சொல்லுதியே, கமலாக்காவா? ஆமாட்டியோ, கமலா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாடு பேசிட்டு வந்தாளாம். அவ வீட்டுல மாட்டை கூட வித்துட்டாவளாமே. மாட்டை வித்துட்டாவளா? ஆமாட்டி, அவ வீட்டுல 5 மாடு நின்னுச்சுல, அதுல 2 மாட்டை வித்துட்டாவளாம். ஏதோ கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா, பணம் கஷ்டமா, வட்டிக்கு எங்கேயோ வாங்கியிருந்தாளாம், வட்டி கட்ட முடியலையா, அதான் 2 மாடை வித்துட்டாவளாம். வட்டி கட்ட முடியலன்னா அவளும் என்ன செய்வா, மாட்டை வித்தாவது பணத்தை கொண்டு கெட்டுவோமேன்னு கட்டியிருப்பா. பாத்திமாக்கா தான் சொல்லிட்டு போனா அதையும் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கிட்டு நல்லா வக்கனையா பேசுதேல. ஏன்டி அவ சொன்னதானே உன்கிட்ட சொன்னேன், நீ என்ன கேட்ட? பாத்திமா ஏதோ பேசிட்டு போனா என்னன்னு சொல்லுங்க ஆச்சின்னு. பேசுனதெல்லாம் சொன்னியே, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு கமலாக்கா என்னவோ சோத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கியே. மவன் வெளிநாட்டுல இருக்கான், நல்ல வேலை பார்க்க, கை நிறைய சம்பளம். இங்க 5 மாடை விட்டு பால் கறந்து ஊர் பூரா தண்ணியை ஊத்தி வித்துட்டு கிடந்தாவோ, எல்லாம் பணம் தானே. அவ்வளவு பணத்தையும் பேங்கில போட்டு வட்டி வாங்கி தின்னுகிட்டு இருக்காவோ, என்னவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காவோ, சோத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. இதுல கண் திருஷ்டி வேற விழுந்திருக்கும்னு சொல்லுதியே. அப்படியே சொல்லுதா? பேங்க்ல பணத்தை போட்டு வட்டி வாங்கி தின்னுகிட்டு இருக்கா? ஆமா, மவன் கை நிறைய வெளிநாட்டுல வேலை பார்க்கா, இங்க வீட்டு செலவு என்ன செலவு இருக்கு? மாப்பிளையும் பொண்டாட்டினா ஒரு நாள் கஞ்சியை வச்சா 2 நாள் குடிச்சுக்கிட்டுதாவோ. நான் போய் ஏதாவது குழம்பு கூட்டுன்னு கேட்டாலே வெறும் கஞ்சியும் உள்ளியும் தானே தாராவோ. அப்படியாடி? ஆமாங்கம்ல. அப்ப சரிதான்டி, நான் கேள்விப்பட்டது. என்னத்த கேள்விப்பட்டியா? போன வாரம் போல ரேஷன் கடைக்கு போனேனா, அப்ப போற வழியில காமாட்சி வீட்டோட தானே போனோம். காமாட்சி என்ன பாத்துட்டா, ஏ ஆச்சியோ ரொம்ப நாள் கழிச்சு தானே வாரியே, கொஞ்சம் உட்கார்ந்து பாடு பேசிட்டு போங்களேன்னு சொன்னா. அந்த ஆள அவ சொன்னதெல்லாம் எனக்கு இப்பதானே ஞாபகத்துக்கு வருது. என்னாச்சு சொன்னவ காமாட்சி அக்கா? கமலா நம்ம பக்கத்து ஊர்ல எங்கேயோ இடம் வாங்கி போட்டிருக்காளாமே. அப்படியாச்சு? கமலாக்கா இடம் வாங்கி போட்டிருக்காவளா? ஆமாங்க, காமாட்சி அப்படிதான் சொன்னா. அவ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் அந்த இடத்த வாங்கி கொடுத்திருக்காங்களாம். பாரு, 5 சென்ட் இடமாம்டி. ஆகா, இப்ப விற்கப்பட்ட விலைக்கு 5 சென்ட் இடம் வாங்கியிருக்காவளா? ஆமாடி, 5 சென்ட் இடம் வாங்கிட்டு இருக்காளாம். அப்புறம் கூட பக்கத்துல ஏதோ 2 சென்ட் ஒரு சின்ன பிட்டு மாதிரி கிடக்கான், அந்த இடத்தையும் வாங்கலாம்ல பேசிக்கிட்டு இருக்காளாம்.
பாத்தியாலாச்சி, நீங்க என்னமோ பாவம் ரொம்ப கஷ்டப்படுதா, சோத்துக்கு வழி இல்லாம கிடக்கா, அவளுக்கு கண் திருஷ்டி பட்டுரும், கண் திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. மாட்டை வித்து கடனை அடைச்சிருக்காவோன்னு சொல்லுதேல, அந்த மாட்டை வித்து வந்த பணத்தையும் கையில இருக்கப்பட்ட பணத்தையும் எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த இடத்த வாங்கி இருப்பாவோ. ஆமாட்டி, நீ சொல்லுத கதையெல்லாம் இருக்கு. என் வீட்டு கதைனா மட்டும் எல்லாரும் தெரு தெருவா பேசுவாவோ, ஆனா கமலாக்கா வீட்டு விஷயம்னா மட்டும் ஒருத்தரும் வாயை திறக்க மாட்டாவோ. என்னடி இப்படி சொல்லிப்பட்ட? ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களும் தானே கமலாக்காவ பாவம்னு சொன்னீங்க. அதே வார்த்தை என்ன பார்த்து நீங்க சொல்லுவேடா? அது எப்படி டீ சொல்லுவேன்? நீதான் வயித்துக்கு வஞ்சகம் இல்லாம நல்லா தின்னு கொளுத்து போய் இருக்கிய. ஆமா, நான் நல்லா வயித்துக்கு தின்னு கொளுத்து போய் இருக்கேன், நீங்க நல்லா ஏழைச்சி போய் இருக்கிய சோத்துக்கு வழி இல்லாம. ஆமாட்டி, நான் என்ன சோத்துக்கு வழி இல்லாம உன் வீட்டுல வந்து நின்னேன்? என் வீட்டுல இப்ப வச்சிருக்க சாப்பாட்டை வச்சு நான் 2 நாள் திம்பம் டி. ஒன்ன மாதிரி இல்ல, வீடு வீடா போய் குழம்பு கூட்டெல்லாம் கேக்குறதுக்கு. இந்த வாய்க்கிலேயே பேசுறதுக்கு தானே நீ எல்லார்கிட்டயும் வாங்கி கட்டுத. ஆச்சியோ, வார்த்தையை அளந்து பேசுங்க. என்னத்துக்கு அளந்து பேச? போ, உங்க வீட்டுல இருந்து ஸ்கேல் இருந்தா எடுத்துட்டு வா, நான் அளந்து அளந்து பேசுவேன். சரி, கிழவியை நம்ப முடியாது, குமரியை நம்ப முடியாது, எல்லாரும் நமக்கு எதிராக தானே இருக்காவோ. முதல்ல எனக்கு தான் கண் திருஷ்டி பட்டிருக்கு, எனக்கு தான் முதல்ல சுத்தி போடணும். நல்லா தின்னு கொளுத்து போய் இருக்கான்னு இந்த கிழவியே என்ன பத்தி கண் போட்டு போட்டிருப்பாவல. முதல்ல இந்த கிழவிக்கு காலடி மண்ணை தான் எடுத்துட்டு போகணும். கொஞ்ச நேரம் ஆகட்டும், திருப்பி வந்து காலடி மண்ணை எடுப்போம். அடுத்த வீட்டு கதைனா மட்டும் நல்ல வக்கனையா கேப்பா. நல்ல வேளை பாத்திமா தந்த புளிக்குழம்ப வாசல்ல வைக்காம வீட்டுக்குள்ள வச்சிருந்தேன். இல்லன்னா இவ போற போக்குல அதையும் தூக்கிட்டு போயிருப்பாள. சகசால கில்லாடி அம்மா, ஒரு வேலையும் பார்க்காம நல்லா வயித்துக்கு திங்கால.